என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ எந்தன் அப்பன் திரு அருள் சொப்பனமோ என்ன அப்பன் திரு அருள் கற்பிதமோ என்ன அற்புதமிதுவே கற்பிதம் என் அற்புதமிதுவே ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆடிய பாதனே அம்பலவாணனே நின் ஆழ்ந்த கருணையை ஏழை அறியனோ நின் ஆழ்ந்த கருணையை ஏழை அறியனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ என்ன அப்பன் திரு அருள் சொப்பனமோ என்ன அப்பன் திரு அருள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.